இன்றைக்கி தக்காளி ரசம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். சின்ன மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அரை டேபிள் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய், 4 காஞ்ச மிளகாய், 18 பூண்டு பல்ல எடுத்திருக்கேன், அதையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். 3 தக்காளி இந்த மாதிரி சைஸில் எடுத்திருக்கேன், அதை கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி வந்து அதோட காம்பு பகுதியை மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி அதோட சேர்த்துக்கலாம், அந்த வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும், ரொம்ப நெய்ஸாக அரைக்கக்கூடாது, இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். அடுப்பில் கடாயை வச்சுட்டு 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு உளுத்தம்பருப்பு 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். அது நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச பிறகு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். 2 தக்காளி மீடியம் சைஸ் உள்ள தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக வதக்கி விடணும். இது ரொம்ப குழையணும்னு அவசியம் இல்லை. அரைச்சி வச்சுருக்க இந்த மசாலாவை அதோட சேர்த்துடலாம். எண்ணெயில் சேர்த்துட்டு அந்த வாசனை வர வரைக்கும் நல்லா வதக்கி விடணும். எண்ணெய் பிரியணும்னு அவசியம் இல்லை, ரொம்ப வதக்க வேண்டாம். 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வதக்கி விடணும். இது ஒரு நிமிஷம் வதக்குனா போதும். இந்த ரசத்துக்கு இந்த அளவு தான் நான் புளி எடுத்திருக்கேன். அதை கரைச்சி வச்சுருக்கிறத அதோட சேர்த்துடலாம். நான் இதுக்கு தண்ணி பார்த்தீங்கன்னா 2 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன், புளி கரைச்ச தண்ணி.
இன்னொரு அரை டம்ளர் சேர்த்துக்கலாம். தக்காளி ரசத்துக்கு வந்து புளி கம்மியாக தான் சேர்க்கணும். ரசத்தை வந்து கொதிக்க விடக்கூடாது. இந்த மாதிரி நுர கூட்டி வந்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி கருவேப்பிலை அது மேலே தூவி விட்டுக்கலாம். இதோட அளவுகள்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. தக்காளி ரசத்துக்கு வந்து நம்ம இடித்து செய்யாமல் இந்த மாதிரி கொஞ்சம் தக்காளி இதெல்லாம் இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி சேர்த்து தக்காளி ரசம் செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். ரசத்துக்கு எப்போவுமே உப்பு வந்து கடைசியாக தான் சேர்க்கணும், அப்போ தான் கடுத்து போகாமல் இருக்கும். ஒரு பாத்திரத்தில் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் அதில் ரசத்தை ஊற்றிடலாம். ஊற்றிட்டு உடனே மூடி வச்சிடணும். திறந்தே இருந்தால் அந்த ரசத்தோட ஸ்மெல்லு போயிடும், நல்லா இருக்காது. இதை செஞ்சு பாருங்கள், இது ரொம்ப நல்லாயிருக்கும். இதை செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.